வணக்கங்க. நம்ம பேர் சிவகுமாருங்க. நாங்கள் வந்து பூர்வீகமாக விவசாயம் தான் பண்ணிட்டு இருக்கிறோம். ஐம்பது ஏக்கரா வந்து நம்மளது பூராமே தென்னை தான் மெயினு. மெயின் இது தென்னை. அதனை இப்போ வந்து ஆள் பற்றாக்குறை காரணமாக நாம் மொபைல்டெக்கு இது வந்து நாங்கள் ஒன் இயருக்கு முன்னாடி நாங்கள் போட்டோம். மொபைல்டெக் வந்து முதல்ல வந்து பக்கத்து ஊரில் ஒருத்தர் போட்டிருந்தாங்க. அந்த ஃபீல்டை போய் பார்த்துட்டு வந்து தான் நாம் அதையெல்லாம் எப்படி என்னங்கிறதெல்லாம் பார்த்துட்டு வந்து எல்லாமே சர்வீஸ் எல்லாம் எப்படி இருக்குது என்னங்கிறது கேட்டுட்டு வந்தது தான் நம்ம ஃபீல்டுலேயே நாங்கள் இப்போ போட்டோம். இப்போ நம்ம ஃபீல்டில் போட்டு ஒரு ஃபீல்டு போட்டோம். அது கிட்டத்தட்ட ஒன் இயர் ஆயிடுச்சு. அந்த ஃபீல்டை நாமளே பா பார்த்ததுனால தான் இப்போ நாங்கள் எக்ஸ்டெண்ட் பண்ணி இப்போ ஒரு ஃபீல்டு போட்டிருக்கிறோம். அது கிட்டத்தட்ட ஒன் மந்த் ஆயிருக்குது. இன்னுமே எக்ஸ்டெண்ட் பண்ணலான்ட்டு இருக்கிறோம். முதல் வந்து ஆள் வச்சு தான் தண்ணி நாம் இது பண்ணிட்டு இருந்தோம். அது வந்து என்ன ஆகுதுன்னா, இப்போ ஒரு பால் வால் வந்து பாஞ்சிட்டு இருக்குது. அது அது வாக்கில் தண்ணி போயிட்டே இருக்குது. அது ஆள் வந்து ஏதோ ஒரு பக்கம் போய் இருந்துக்குவாங்க. கரெக்டாக அந்தந்த டைமுக்கு வந்து நம்மளுக்கு திருப்ப மாட்டாங்க, பால் வால் திருப்ப மாட்டாங்க. இது வந்து தண்ணி வேஸ்டேஜ் இருக்கிறது இல்லாமல் இது வந்து அந்தந்த டைமிங் நாமளே டைம் செட் பண்ணுறதுனால அந்த கரெக்டாக அந்த டைமிங் வந்து கரெக்டாக பால் வால் இது ஆகிக்குது. எல்லாமே உங்களுக்கு மொபைல் இதுலேயே நீங்கள் எல்லாமே பண்ணிக்கலாம். எந்த ஒரு இதுவுமே உங்களுக்கு ஈஸி. எவ்வளவோ வேலைகள் வந்து கம்மியாக இருக்குது. இதனால நாங்கள் மேனுவலாக ஆப்ரேட் பண்ண கையில் ஆப்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது வந்துங்க தண்ணி வந்து எப்படி இது பண்ணாலும் அஞ்சு நாளைக்கு ஒரு தண்ணி தான் வருங்க. இப்போ நாம் வந்து சிஸ்டத்தில் வந்து எல்லாமே டைமிங் கரெக்டாக செட் பண்ணியிருக்கிறதுனால இப்போ வந்து த்ரீ டேஸ்க்கு ஒரு தண்ணி நம்மளுக்கு ரொட்டீனாக வந்துடுதுங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. இனி வரும் காலத்தில் வந்து விவசாயத்துக்கு வந்து ஆள் பற்றாக்குறை வந்து எச்சம் அதிகமாக தான் இருக்குது. எப்போ வந்து ஆள் கிடைப்பாங்கங்கிறதே சொல்ல முடியாது. ஆனால் இது வந்து இந்த மெத்தேடில் நாம் போயிட்டோம்னா நம்மளுக்கு வந்து எல்லாமே கொஞ்சம் ஈஸியாக இருக்குது. ஹெட் ஆஃபீஸ் வந்து பெருந்துறையில் இருக்குது. பிரான்ச் வந்து பொள்ளாச்சியிலையும் இருக்குது. நாங்கள் எங்கே கால் பண்ணாலுமே உடனே வந்து அட்டன் பண்ணிக்கிறாங்க. ஒன்றும் பிரச்சனை இல்லை. மற்ற விவசாயியுமே அதை தாராளமாக அதை பண்ணலாம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலைக்கு ஆள் பற்றாக்குறை கா இருக்கிறதுக்கு நாம் எங்கே இருந்தாலும் நாம் இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியை நாம் யூஸ் பண்ணிக்கிறது நல்ல ஒரு வாய்ப்பு விவசாயிகளுக்கு. தாராளமாக இதை வந்து நீங்கள் பண்ணிக்கலாம். நான் எந்த ஒரு இதுவும் இல்லை. நன்றிங்க.
அனைவருக்கும் வணக்கம். நம்ம மொபிடெக் பொள்ளாச்சி ஆபீஸ்ல இருந்து பேசிட்டு இருக்கோங்க. இனி வரும் காலங்கள்ல நம்ம விவசாயம் செய்யறது வந்து அனைவருக்குமே சவாலான ஒரு விஷயமா மாறிட்டு வருது. மேலும் பருவநிலை மாற்றத்தால வந்து நம்ம மழையோட அளவு குறைஞ்சிட்டே வருது. இதனால நிலத்தடி நீர் மட்டமும் வந்து குறைஞ்சிட்டே வருது. இதனால வந்து விவசாயிகளுக்கு வந்து விவசாயத்துல நீர் மேலாண்மை செய்யறது வந்து ரொம்ப சிரமமா மாறிடுச்சு. மேலும் ஆள் பற்றாக்குறையின் காரணமாக விவசாயிகளினால் சரிவர நீர் மேலாண்மை செய்வதற்கும் உரமிடுவதற்கும் சிரமமாக உள்ளது. இதனால் நமக்கு மகசூலும் பாதிப்படைகிறது. நமது விவசாயத்தையும் விவசாயிகளையும் அடுத்த கட்ட வளர்ச்சிக்கு கொண்டு செல்லும் நோக்கத்தோடு நமது மொபிடெக் தானியங்கி சொட்டு நீர் பாசனத்தின் மூலம் அனைத்து வகையான விவசாயத்திற்கும் ஏற்ற வகையில் gate valve automation, filter backwash automation, fertigation ஆட்டோமேஷன்களை சிறந்த முறையிலும் தரமான வகையிலும் செஞ்சு தந்துட்டு இருக்கோங்க. நம்ம மொபிடெக் உடைய தானியங்கி சொட்டு நீர் பாசனம் தேவைப்படுற விவசாயிகள் வந்து நம்ம மொபிடெக் உடைய கிளை அலுவலகங்களையோ ஆத்தரைஸ்டு டீலர்களையோ கீழே இருக்கிற நம்பருக்கு தொடர்பு கொள்ளலாங்க. நன்றி, வணக்கம்.
Mobitech wireless solution தோட்டத்தில் தானியங்கி முறையில் நீர்ப்பாசனம் செய்ய எங்களை அழையுங்கள். Double nine four three four three double zero double zero.